இந்திய நாட்டில் சற்றேறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு மேல் போராடி எனக்கு முன்னர் பேசிய நண்பர்கள் குறிப்பிட்டதை போன்று பல்வேறு சட்டங்களை உருவாக்கினோம். அதில் மூத்த சட்டங்களில் ஒன்றான ஊதியம் வழங்கும் சட்டம் 1936, அடுத்து இந்தியா சுதந்திரம் பெற்றபின் நடைமுறைக்கு வந்த குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 1948, போனஸ் வழங்கும் சட்டம் 1965, சம வேலைக்கு சம ஊதிய சட்டம் 1976. இந்த 4 சட்டங்களை ஒன்றாக தொகுத்து ஊதிய தொகுப்பு சட்டம் என்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஊதிய தொகுப்பு சட்டம் என்று பார்த்தால், இந்த ஊதிய தொகுப்பு சட்டத்தில் அடிப்படையில் ஊதியம் என்று சொன்னால் யாரெல்லாம் வேலைக்கு போறாங்களோ அவங்களுக்கு கிடைப்பது ஊதியம். அப்ப வேலைக்கு போனோம்னா வேலை கொடுக்கிறவன் யாரு? வேலை கொடுக்கிறவன் வேலை அளிப்பவர் அல்லது முதலாளி அல்லது நிர்வாகம் என்று இருக்க வேண்டும். இந்த வேலை அளிப்பவர் என்பதில் ஏற்கனவே இருந்தது என்ன இருக்கும்? ஒரு நிர்வாகமோ ஒரு முதலாளியோ அல்லது அந்த முதலாளி இறந்து விட்டால் அவர் வாரிசோ அவர் வேலை அளிப்பவரா வரலாம். இப்ப வேலை அளிப்பவர்ல கான்ட்ராக்ட் வந்துச்சு. கான்ட்ராக்ட் ஒப்பந்ததாரர் வேலை அளிப்பவர் பட்டியலுக்கு இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. இந்த சட்டத்தில் எனக்கு முன்னர் பேசிய தோழர் ஏஎஸ் அவர்கள் குறிப்பிட்டதை போல ஊதியம் என்கிற வரையறை, அந்த ஊதியம் என்கிற வரையறையில் நம்ம பல விஷயங்கள் போவோம். இப்ப எல்லா அலவன்ஸையும் சேர்த்து ஓவர் டைம் கொடுக்க வேண்டும் என்று பல வழக்குகளில் தீர்ப்புலாம் இருக்கு. இப்ப ஊதியம்னா என்ன? அடிப்படை சம்பளம், அகவிலைப்படி அல்லது ரிட்டர்னிங்கை தக்க வைத்துக் கொள்கிறபடி அல்லது ஊதியமாக கொடுக்கப்படும் இதழப்படி. இதுல வீட்டு வாடகைப்படி வராது. நீதிமன்ற தீர்ப்பு மூலமாகவோ தீர்ப்பாயங்கள் மூலமாகவோ ஒப்பந்தம் மூலமாகவோ வேறு விதமான வெகுமானங்கள் அல்லது படிகள் வெவ்வேறு நிறுவனத்தில் வேற ஒரு படிகள் இருக்கும். அந்த மாதிரி படிகள் அனைத்தும் ஊதியம் என்கிற வரம்பிலிருந்து எடுத்தாச்சு. இப்ப இந்த ஊதியம் என்கிற வரம்பிலிருந்து இதை எடுத்ததற்கு பின்னர் எதெல்லாம் ஊதியம் இல்லைங்கிற ஒரு பெரிய பட்டியலை போட்டான். இந்த ஊதியம் என்கிற இதுல இவ்வளவு பெரிய குழப்பம். அடுத்து இந்த சட்டத்தில் ஒரு இடத்துல தொழிலாளிங்கிறான், ஒரு இடத்துல பணியாளருங்கிறான், ஒர்க்கர் எம்ப்ளாயி. ஏற்கனவே நீதிமன்றங்கள் ஒர்க்கருக்கும் எம்ப்ளாய்க்கு டெபினேஷனை வித்தியாசப்பட்டு, யாரெல்லாம் ஒர்க்கர் ஒர்க்கர்னு போட்டுட்டா எம்ப்ளாயி கிளைம் பண்ண முடியாது, எம்ப்ளாயி போட்டா ஒர்க்கர் கிளைம் பண்ண முடியாது. இப்ப எம்ப்ளாயி ஒர்க்கர்னு போட்டுக்கலாம். எம்ப்ளாயி ஒர்க்கர் போட்டுட்டு டெபினேஷன் என்ன சொல்றாங்கன்னா, 1961 அப்ரண்டிஸ் சட்டத்தில் வரையறை செய்யப்பட்டவர்கள் தவிர்த்து ஸ்கில்டு, செமி ஸ்கில்டு, அன்ஸ்கில்டு, உடல் உழைப்பு தொழிலாளி எல்லாம் ஒர்க்கர். சரி, எம்ப்ளாயிகள் என்ன சொல்றான்? இது எல்லாம் அப்படியே சொல்றான். இவங்க தான் தொழிலாளி, இவங்க தான் தொழிலாளின்னு சொன்னா, இப்ப பல நிறுவனங்களில் இந்த சட்டத்தை தாண்டி வெளியே வந்துட்டோம்னா பல நிறுவனங்களில் ட்ரெயினின்னு ஒரு குரூப் இருக்குது. அப்ரண்டிஸ் ஆக்டுக்கு அப்பாற்பட்டு ட்ரெயினின்னு ஒரு குரூப் இருக்கு. அவன் எதோ வருவான், எதுலையும் வரமாட்டான். அவுட் சோர்சிங்ல ஒரு குரூப் இருக்கு, அவன் எதில் வருவான், எதுக்குள்ள கொண்டு வர மாட்டாங்க. வீட்டிலிருந்து உற்பத்தி செய்கிற அல்லது ஆடை, ஆயத்த ஆடை, இன்னும் பல வீட்டிலிருந்து உற்பத்தி செய்து தருகிற அந்த தொழிலாளர்கள் இந்த வரம்புக்குள் வெளியே தள்ளப்படுவார்கள். அது மட்டுமல்ல, இந்த சட்டத்தில் சொல்லுகிற போது 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டா அவன் சூப்பர்வைசர் ஆயிடுவான். 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டா சூப்பர்வைசர். இந்த சட்டத்துல 15,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டா சூப்பர்வைசர். ஆனால் Occupational Safety Health and Working Condition ஆக்ட்ல section 2Z1 என்ன சொல்றான்? 18,000 ரூபாய் சம்பளம் வாங்கினா அவன் சூப்பர்வைசர். 15,000 ரூபாய் வாங்கினா சூப்பர்வைசரா, 18,000 ரூபாய் வாங்கினா சூப்பர்வைசரா?
ஒரு சட்டத்திற்கு இன்னொரு சட்டம் முரண்பாடான விஷயம் இருக்கு. குறைந்தபட்ச ஊதியம். இந்த குறைந்தபட்ச ஊதியம் என்பதை 1948 சட்டம் வரையறுத்து எதையெல்லாம் குறைந்தபட்ச ஊதியத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெப்ளகாஸ் கேஸ் இருக்குது. அதை தாண்டி மினிமம் வேஜ் பிக்ஸ் பண்றதுக்கு கமிட்டி இருக்குது. அதுக்கான அக்ராய்டு ஃபார்முலா இருக்குது. இந்த அக்ராய்டு ஃபார்முலாலாம் போட்டு அந்த அடிப்படையில குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயம் செய்யணும் பாருங்க. அந்த குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயத்திற்கு வெளியே எல்லாரும் தருவாங்க. இந்த குறைந்தபட்ச ஊதியத்தை நிர்ணயிப்பதற்கான ஒன்றிய அரசியல் குழு இருக்கும். அந்த குழு சொல்லுவதை மாநிலத்தில் இருக்கிற குழு கேட்டு நடக்க வேண்டும், கேட்டு நடக்க வேண்டும் என்பதை இந்த ஊதிய தொகுப்பு சட்டத்தில் திரும்ப திரும்ப சொல்றாங்க. அதையும் தாண்டி மிக நேர ஊதியம், ஊதிய சட்டம் வருகிற போது ஓவர் டைம் வேஜஸ் சொன்னார். 48 மணி நேர வேலை, நாளொன்றுக்கு 8 மணி நேரம் சொல்லி இருக்கணும். ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்ல இருக்கு. 8 மணி நேரத்தை எடுத்துறா. அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் மே ஃபிக்ஸ். இப்ப 10 மணி நேரம் 12 மணி நேரம் வந்தாச்சு. இந்த 10 மணி நேரம் 12 மணி நேரத்துக்கு மேல வேலை செஞ்சா டபுள் வேஜஸ். ஒன்றிய அரசாங்கம் இதை தெளிவுபடுத்த வேண்டியது என்னன்னு கேட்டா, தோழர் ஏஎஸ் குறிப்பிட்டது போல சில இடங்கள்லாம் அப்படியே பிளாங்க விட்டுக்கிறாங்க. இந்த இடங்கள் எல்லாம் இவன் போன சட்டம் அப்படின்னம்னா பாராளுமன்றத்தில் அனுமதி பற்றி கெசட் நோட்டிபிகேஷனோட போனஸ் அமௌண்ட் எக்ஸீட் பண்ணி போலாம். இப்ப இந்த சட்டம் வந்துருச்சு வச்சுங்க, 8 மணி நேர வேலை என்பதை உத்தரவாதப்படுத்தும் இந்த சட்டம்னா இந்த கோடு நிறைவேறிச்சு. அப்ரோப்ரியேட் கவர்மெண்ட் மே பிக்ஸ் வருவது பாருங்க. ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர்லயே 8 மணி நேரத்தை 10 மணி நேரமாகவும் 10 மணி நேரத்தை 12 மணி நேரமாகவும் மாற்றுவதற்கான வாய்ப்பு இதை அதாவது கதவை திறந்து விட்டாச்சு, மாத்தியாச்சு. குஜராத்தில் மாத்தியாச்சு, யூபியில மாத்தியாச்சு, பாஜக ஆளுகிற அனைத்து மாநிலங்களிலும் இதை மாத்தியாச்சு. அப்ப இதுக்கு மேல வேலை செஞ்சா மோடி ஒரு பிரஸ் ரிலீஸ் ஒன்று கொடுத்திருக்கிறார். இதுவரை இல்லாத அளவிற்கு மிக நேர ஊதியத்தை இரட்டிப்பாக வழங்கியது மோடி அரசாங்கம் தான். 8 மணி நேரத்துக்கு மேல வேலை செஞ்சா பரவாயில்ல, இதுல 8 மணி நேரம் என்பது இல்லை. ஏற்கனவே பெற்று வந்திருக்கிற அந்த city compensate allowance, house rent allowance, இருக்கக்கூடிய அலவன்ஸ் எல்லாம் இதுல இருந்து நீக்கியாச்சு. அப்ப இந்த ஊதிய சட்டம் என்பது என்ன சொல்லுதுன்னா, இது பேருக்கு ஊதியமாக இருக்கும். இப்ப குறைந்தபட்ச ஊதியத்திற்கு ரூல்ஸ் ஒன்று வந்திருக்கு. அந்த ரூல்ஸ்ல அக்ராய்ட் ஃபார்முலா சொல்லுவோம். 2400 கலோரி, அதுக்கான உணவுப் பொருட்கள் வேணும், அதுக்கப்புறம் 72 கேஜம் துணி வேணும்னு இருக்கும். இப்ப 72 கேஜம் துணியை ரூல்ஸ்ல 66 கேஜமா மாத்திட்டான். இப்ப சொல்லணும்னா என்ன, கட்டி இருக்கிற கோமணத்தை அவுக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டான். 72 கஜம் துணி என்பதை இப்ப 66 கஜம்னு மாத்திருக்கான். சும்மா அவுட்லைனா பரட்டிட்டு வரும்போது பார்க்கணும். இந்த குறைந்தபட்ச ஊதியம் நிர்ணயிப்பதற்கு எந்த ஃபார்முலாவாவது இருக்கா, நீதிமன்ற தீர்ப்பை அப்ளிகபிள் பண்ணணுமா என்று சொன்னால் அதெல்லாம் எல்லாம் இந்த வரையறைக்குள்ளிருந்து வெளியேற்றுகிற வேலையை தான் பார்த்தாங்க. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்திட்டு சட்டத்தினுடைய பிரஸ் நோட் என்ன சொல்லுது? எம்பவர்மெண்ட் ஆஃப் உமன், பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறோம், சம வேலைக்கான சம ஊதிய சட்டம். இந்த சம வேலைக்கு சம ஊதிய சட்டம், இதை கண்காணிப்பதற்கு ஒரு கண்காணிப்பு குழு இருக்கு. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில் அந்த கண்காணிப்பு குழுவில் பெண்கள் 50% பெண்கள் இருக்க வேண்டும். இப்ப பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறேன் சொன்ன மோடி இப்போ வந்திருக்கிற சட்டத்துல அந்த குழுவில் பெண்களுக்கு 33%, 50% பெண்கள் இருந்து தங்களுக்கான வேலை, தங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட், தங்களுக்கான கிரேட் பிக்சேஷன், தங்களுக்கான ஊதிய நிலை, தங்களுக்கான வாழ்வாதாரங்களை பேசி எடுக்க வேண்டிய நடவடிக்கையில் அந்த குழுவில் இருக்க வேண்டிய பெண்கள் எண்ணிக்கை குறைந்துவிட்டு நாங்கள் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கிறோம் என்று சொன்னால் எவ்வளவு கேலிக்குரியது. இப்படி இந்த சட்டத்தை சொல்லிட்டே போலாம்.
இந்த சட்டத்தில் ஒரு பிரிவுல என்ன சொல்றாங்க? ஃபேக்டரி அப்படின்னும் போது 1948 ஃபேக்டரி ஆக்ட் என் பிரகாரம் இது ஃபேக்டரியாக கருதப்படும். எதுல சொல்றாங்க? ஊதிய சட்டத்தில். அதே நீ OSS போய் ஃபேக்டரி ஆக்ட மர்சி பண்ணிருக்க அந்த சட்டத்துல போனா அங்க என்ன சொல்றாங்க? டபிள்யூல யாரெல்லாம் ஃபேக்டரினா 20 பேர் மின்சாரம் இல்லாமல் பயன்படுத்துகிற 20 பேர் தான் ஃபேக்டரியா வருவாங்க. மின்சாரத்தோடு இருந்தால் 40. ஏற்கனவே 10,000 இருந்ததை 20 ஆக்கிட்டான், 20 40 ஆக்கிட்டான். இப்ப இந்த வரம்புக்குள் வரமாட்டார்கள். இந்த வரம்புக்குள் வரமாட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை எந்த வகையில் பாதுகாப்பது? ஆக இந்த சட்டத்தில் இன்னொரு சட்டத்துக்கும் இந்த சட்டத்துக்கும் இவங்க என்ன சொன்னாங்க? இந்த சட்டம் அனைத்தையும் ஒருமுகப்படுத்துவதுதான் எங்க வேலை. ஆக இந்த சட்டத்தில் திரும்ப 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 சொல்வதற்கு ஏராளமாக இருக்குது. குறைந்தபட்ச ஊதியத்தில் யாரெல்லாம் இருக்க மாட்டாங்கன்னு ஒரு பிரிவை சொல்லிட்டான். அதுல இப்ப மன்ரேகா பத்தி பேசிட்டு இருக்கல, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அந்த திட்டத்தில் பணிபுரிகிறவர்கள் இதிலிருந்து விலக்களிக்கப்படுவார்கள். ஏன் அவங்க குறைந்தபட்ச கூலி வாங்க தகுதி இல்லையா? அந்த குறைந்தபட்ச கூலி கூட எப்படி இருக்கும்? இதுவரை இல்லாத அளவிற்கு floor level minimum wage central government fix பண்ணும். அந்த ஃப்ளோர் லெவல் மினிமம் வேஜ் என்பது எப்படி இருக்கும்னா, ஒண்ணு கமிட்டி போட்டு பண்ணலாம், அல்லது நிர்வாகமே பண்ணிட்டு போகலாம். அதான் பண்ணுது ஒன்றிய அரசாங்கமே செய்யலாம் என்று இருந்தால் இந்த குழு இப்ப பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் நிறைய இந்த மினிமம் வேஜஸ் கமிட்டி நிறைய இருக்கும். இனிமேல் அந்த கமிட்டி எல்லாம் எப்படி இருக்கும்னா, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய குழு எதை சொல்லுகிறதோ அதை நடைமுறைப்படுத்துவதற்கான குழுவாகத்தான் இது இருக்கும். அடுத்து போனஸ் சட்டம். போனஸ் சட்டத்தில் சொல்லுகிற போது ஏற்கனவே இருக்கிற சட்டத்தில் போனஸ் கணக்கீட்டிற்கு allocable surplus, available surplus, set off, set on இதெல்லாம் பேசுற தலைவர்கள் போயிட்டாங்க. இப்ப இருக்கிற தலைவர் செட் ஆன் செட் ஆஃப் கிடையாது. அலோகபிள் சர்ப்ளஸ், அவைலபிள் சர்ப்ளஸ் பேசுற ஆள் இப்ப இல்லை. ஆனால் அப்ப பேசும்போது சொன்னா பேலன்ஸ் ஷீட்டை தொழிற்சங்கம் கேட்டால் கொடுக்க வேண்டும். இப்ப நான் சொல்றேன், பேலன்ஸ் ஷீட்டை யார்கிட்ட கொடுக்கணும்? கன்சிலேஷன் ஆபீசர்கிட்ட கொடுக்கணும். அவரு தொழிற்சங்கத்திற்கு கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை.
அப்ப உனக்கான போனஸை எந்த அடிப்படையில் கேட்ப? லாபத்தின் அடிப்படையில் எனக்கான போனஸ் வேணும், ப்ராஃபிட் ஷேரிங் போனஸ் என்றெல்லாம் பேசுற பாருங்க. நீ வேலை செய்யற நிர்வாகத்தின் வரவு செலவை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று போனஸ் சட்டம் சொல்லியது. இப்போ வந்திருக்கிற ஊதிய தொகுப்பு சட்டத்தில் போனஸுக்கான கணக்கை, நிர்வாகத்தின் தணிக்கை அறிக்கையை, ஆண்டு அறிக்கையை, பேலன்ஸ் ஷீட்டை உனக்கு கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னம்னா முதலாளி என்ன வேணா ஏமாத்தலாம், எதை வேணா செய்யலாம் என்கிற நிலை வரும். இப்படிப்பட்ட அபாயங்கள் இதை சொல்லணும்னா மகாபாரத கதாகாட்சம் மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரிவை உட்கார்ந்து பேசணும்னா 10 நாளுக்கு பேசலாம். அவ்வளவு விவரங்கள், மோசமான சூழ்நிலைகள் இந்த சட்டத்தில் இருக்கிறது. இத்தகைய அபாயகரமான சட்டத்தை இன்றைக்கு அவசர கதியில் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படி நடைமுறைப்படுத்தியிருக்கிற சட்டத்தை இங்கிருக்கிற மத்திய தொழிற்சங்கங்கள் தமிழகத்தில் அதற்கான விதிகள் உருவாக்குவதை தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். அதற்கான விதிகள் உருவாக்குவதை தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். நமக்கு பக்கத்தில் இருக்கிற கேரள மாநிலத்தில் அதை தடுத்து நிறுத்துவதற்கு அங்கிருக்கிற முதலமைச்சர் ஒரு குழுவை அமைத்து அந்த குழு பரிசீலனை செய்து நிறைவேற்றுகிற இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அந்த முறையில் இந்த சட்டங்கள் தமிழகத்தில் விதிகளை ஏற்றாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். இப்போது மோடி சொல்லிட்டு போயிருக்கார்ல, நாங்கெல்லாம் சேர்ந்துட்டோம். யாரெல்லாம் தொழிலாளிக்கு விரோதமானவர்கள், விவசாயிகளுக்கு விரோதமானவர்கள், உழைக்கிற வர்க்கத்திற்கு எதிரானவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்கள். பாஜக, அதிமுக இவங்கெல்லாம் சேர்ந்திருக்காங்க. அந்த ஆட்சி வந்தால் இந்த சட்டம், இதற்கான விதிகள் இலகுவாக இயற்றப்படும். ஆகவே தான் சொல்றோம், இந்திய கூட்டணியில் அங்க வகிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மதசார்பற்ற கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் 26 அமைந்தால் தான் இத்தகைய அபாய சட்டங்கள் ஆந்திர எல்லையை தாண்டி தமிழகத்தில் வராமல் தடுக்க முடியும். தடுக்கிற கடமையும் பொறுப்பும் வாக்குச்சீட்டு என்கிற முறையில் உங்கள் கரத்தில் இருக்கிறது. வாக்குச்சீட்டை பயன்படுத்துவோம். இந்த குப்பை கூடைகளை, இந்த சட்டங்களை வீசி அடிக்கிற பிப்ரவரி போராட்டத்தை, 12 போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிப்போம். வேலை நிறுத்தம் செய்வது மட்டுமல்ல, மறியல் செய்வோம். தொழிலாளர் சக்தியை, விவசாய சக்தியை தமிழகத்தில் தொழிலாளர்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம் என்பதை ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கிற போராட்டமாக பிப்ரவரி போராட்டம் அமையட்டும், அமையட்டும், அமையட்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.